கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்க தெரியாத நம் ஜெபத்தை கூட அலட்சியம் பண்ணவில்லை, தள்ளவில்லை என்று நாம் ஒவ்வொரு நாள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உங்களுக்குள் ஒரு கேள்வி இருக்கலாம். அவர் என் ஜெபத்தை தள்ளவில்லை, அவர் என் ஜெபத்தை அலட்சியம் செய்யவில்லை என்றால் ஏன் இன்னும் என் ஜெபத்திற்கு நான் பதிலை பெற்றுக் கொள்ளவில்லை? நானும் எவ்வளவோ ஜெபிக்கிறேனே, ஏன் ஒரு சிறு மாற்றம் கூட இல்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் அதற்கான பதிலை ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசவிருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. தேவ ஜனமே, ஜெபிக்க தெரியாத நம் ஜெபத்தை கேட்கிற தேவனுக்கு நாம் வேதத்தை வாசிக்கவில்லை என்றால் நம் ஜெபம் கேட்கப்படாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் வேதத்தை எவ்வளவாய் வாசிக்கிறீர்கள், எவ்வளவாய் தியானிக்கிறீர்கள், எவ்வளவாய் அதற்கு கீழ்ப்படிய அர்ப்பணிக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அநேக நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீங்கள் பதில் பெற்றுக் கொள்ளாததற்கு காரணம் என்ன தெரியுமா? வேத வாசிப்பின்மைதான். இன்றைக்கு அநேக கிறிஸ்துவ குடும்பங்களில் கூட வேத வாசிப்பு இல்லை. ஒரு வசனத்தை வாசித்து விட்டு செல்லுகிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. வேதத்தை எடுக்காத எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு எப்படி ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். எந்த ஒரு மனுஷன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஆயத்தமாயிருக்கிறானோ அவனுடைய ஜெபம்தான் கேட்கப்படும். எளிதாய் புரிந்து கொள்ளும்படி சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் ஒருவரோடு பேசுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவர்கள் திரும்ப உங்களோடு பேசினால்தான் அந்த உறவு வலிமையானதாக இருக்கும். அதே போலத்தான் ஆண்டவர் பேசுவதை கேட்காத நீங்கள், நீங்கள் பேசுவதை மாத்திரம் அவர் கேட்டு அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுடைய எல்லா ஜெபத்திற்கும் பதில் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். எப்பொழுது தெரியுமா? அவர் பேசுவதை கேட்க உங்களை அர்ப்பணிக்கும் போது, அவர் அவர் பேசுவதற்கு உங்கள் செவியை சாய்க்கும் போது, அவர் பேசுவதை கேட்டு அதன்படி நடக்கும் போது உங்களுடைய ஜெபம் அவருக்கு இன்பமாயிருக்கும். ஆனால் நாம் அவருடைய வார்த்தையை கேட்காமல் அவர் என்ன பேச வருகிறார் என்பதற்கு நம் செவியை சாய்க்காமல் இருந்து கொண்டு என் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஜெபித்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாய் கேளுங்கள். அப்படி ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாய் கேட்டுவிட்டு ஜெபிக்கிற ஒரு நிமிட ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த நாளில் உன் வேதத்தை எடு. நீ வேதத்தை தொடர்ந்து வாசித்து எத்தனை நாள் ஆயிற்று என்பதை சிந்தித்து பார்.
ஒரு அதிகாரத்தை முழுமையாய் வாசித்து எத்தனை நாளானது என்பதை சிந்தித்து பார். முன் நாட்களில் எல்லாம் ஒரு பகுதியை எடுத்தால் அதை முடிக்கும் வரை ஓய மாட்டாயே. ஆனால் இன்றைக்கு ஒரு அதிகாரத்தை படிப்பதற்கு கூட உன் மனம் வரவில்லையே என்று ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். வேதத்தை அதிகமாய் வாசியுங்கள், தியானியுங்கள், கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் அலட்சியம் பண்ணப்படாது, தள்ளப்படாது, அருவருப்பாய் இருக்காது, மாறாக இன்பமாய் இருக்கும். அந்த ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.